பூவெனும் பிரணவ மந்திர கந்தனே என்.
ஹலோ.
ஹலோ,
ம் சொல்கிறேன்.
என்ன பண்றீங்க கேமராமேன்?
எடிட் பண்ணிகிட்ருக்கேன்.
எடிட் பண்ற மாதிரி தெரியல, ஏதோ படுத்து தூங்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது.
இல்லை, உட்காந்துட்ருக்கேன்டா. உட்காந்து சிஸ்டமில் தான் உட்காண்ட்ருக்கேன்.
ஒரு போஸ்டர் கேட்டாலே பத்து நாள் ஆகும், வீடியோ கேட்டால் இருபது நாள் ஆகும்.
ம்
நீங்க எடிட் பண்றீங்களா?
ம் அப்போ நான் பண்ணாமல் தான் வந்துச்சா உனக்கு அவுட்டு?
நான் சத்தியமா சொல்றேன், பெருமாள் கோயில்ல கற்பூரம் வச்சு சொன்னாலும் சொல்லுவேன், சத்தியமா நீங்க எடிட் பண்ண மாட்டீங்க, படுத்து தூங்கிட்டு தான் இருப்பீங்க.
ம் ஏய், நான் தூங்கலை. ஏன் இப்போ வீடியோ கால் பண்ணி பாரு, எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன் தெரியுமா? காலையில் எனர்ஜியாக இருக்கேன்.
சரி, அதெல்லாம் விடுங்க, வெளியே போகலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன், வரீங்களா?
ம் எங்கே?
ஒகேனக்கல்லோட தங்கச்சி கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
இந்த பொன்னியாரா? இருமத்தூர் சொல்லுவாங்களே அதா?
ம், அங்கதான் வாங்க, போயிட்டு வரலாம்.
ம் நான்லாம் வரலடா, போய்ட்டு வா. எடிட்டிங் நிறைய இருக்குது.
என்ன அடிக்காதீங்க, வாங்க போயிட்டு குளிச்சுட்டு ஏதோ சாப்பிட்டு வரலாம்.
ம் சரி, இத்தனை இவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணுற, சரி வரேன்.
வந்துருங்க, ரெடி ஆயிட்டு ரோட்டுக்கு வந்துருங்க, நான் வந்துடுறேன் வண்டி எடுத்துட்டு.
ம் ம் சரி, சீக்கிரமாக டைம் சீ சீக்கிரமாக நான் வந்துடுறேன்.
ஆல்ரெடி நான் கிளம்பிட்டேன், சரிங்களா? ஃபைவ் மினிட்ஸ்ல வந்துடுவேன்.
டைமிங்கு தான் முக்கியம், என்னை வெயிட் பண்ண வைக்கக்கூடாது. நான் வந்துடுவேன்.
சரி வாங்க, நான் அஞ்சு நிமிஷத்துல நான் முன்னாடி நிற்கிறேன், வாங்க.
சரி. ம் ஓகே.
ம்.
கேமராமேன் வரதே லேட்டு. ஆடி அசைஞ்சு நாளைக்கு வருவார் பாருங்க. எதுக்கு வர்றீங்க?
ம் குட் மார்னிங். என்ன லேட் ஆயிடுச்சா?
ஆ இல்லை இல்லை, ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டீங்க.
அங்கிள் சீக்கிரம் அங்கிள் போகலாம்.
ஆ யாரை கூப்பிட்றீங்க?
நம்ம அங்கிள்
இப்போ எதுக்குங்க அந்த ஆள் வேறு? அந்த ஆள் ஏற்கனவே பிஸ்னஸ் மேன், பெரிய மயிர் மாதிரி பேசுவான். கேட்டால் நான் அங்கே ஜெட்டில் இருக்கேன், விமானத்தில் பறந்து இருக்கிறேன், ஏதோ ஒன்று பேசுங்க கிடப்போம்.
வரட்டும் இருப்பா.
அட கம்முனு இருங்க. அவன் அந்த ஆள் வந்தாலே பாருங்க, சத்தியமாக சொல்ல பாருங்க, அந்த ஆள் ஃப்ராடு. வாயை திறந்தாலே பொய் தான். பிரைம் மினிஸ்டர் கூட பார்த்தலாம், இந்த ஆள் பார்க்க முடியாது. ஏன்னா அவ்வளோ சீன் போடுவான். கேட்டால் ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறேன், ஏதோ கடலாக வைக்கிறேன்னாலே வச்சுட்டாரா?
இல்லடா,
அவர் எங்கே வைக்க போகிறாரு? டீ பத்து ரூபா டீயே நம்மள்ட்ட தான், நம்ம தான் வாங்கி கொடுக்குறோம். இதில் டீ கடை.
என்ன சேலத்து சேலத்தில் இருக்கிறானா?
ஆ
என்ன பண்ற? அந்த டீ கடைக்கிட்ட போ, நிப்பான் பாரு.
அவங்க வீட்டாண்ட அந்த மூலையில் ஒரு டீ கடைக்குமா அங்கே தானே.
ஆ ஆ
இப்போ போய் கால் பண்ணலாம் பாருங்க, தலைவன் என்ன பண்ணுறான்னு.
ம்
அவன் இங்கே இருந்தாலும் அவனை ஏற்றவே கூடாதுங்க, இங்கே ஏறி விட்டு போயிடலாம்.
ம்
அவனை ஏற்றவே கூடாது. இப்படி வச்சா நான் கையில் எப்படி இருக்குன்றது
எடுத்திருக்கேன். ஷேக் ஆயிருக்கு, ஷேக் ஆயிருக்கு.
கேக்கில் இருக்க தான் செய்யும். அது ரொம்ப ஃப்ரீயாக விட்டோம்னா அது ஓவராக ஷேக் ஆகுது. கொஞ்சம் டைட் பண்ணி கையிலே பிடிங்களேன், ஷேக் ஆகிறது இல்லை. டைட்டாக பிடிங்களேன், ஷேக் ஆகாது அந்த அளவுக்கு.
ஆகும்டா.
இப்போ எந்த டிக்கெட் எடுத்துட்டோம்?
போ போ
நம்ம இரும்புத்தூர் தானே போகிறோம் ப்ரோ.
ம்
இங்கே ஒரு நடுவில் ஒரு டீ கடை.
இங்கே தாங்க ஏதாவது டீ கடையில் நிச்சிட்டு இருப்பாங்க பாருங்க. நம்ம ஏரியா வந்துட்டோம்ல பாருங்க. பிஸ்னஸ் அங்கே பார்த்தீங்களா பிஸ்னஸ் மேனு நிற்கிறான் பார்த்தீங்களா?
அங்கே தான் இருக்கான் பாரு. இன்னைக்கு அவனை லாக் பண்ணுறான்.
இருங்க, இப்போ நான் போய் அவனை கூப்பிட பாருங்க. போய் அமைதியாக இருங்க.
ஐயோ யோனா, இங்கே கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குதுமா. ஐயோ இங்கே அதை விட பெரிய டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. உங்களுக்கு என்னதாயா வேணும்?
மாட்டிக்கிட்ட பங்கு வா போல.
என்ன? ஏய் ஏய் ஏய், இருங்க, கிளாஸ் கொடுத்துட்டு வந்துடுறேன். கிளாஸ் ஆச்சு கொடுத்துட்டு வந்துடுறேன், இருங்கய்யா. சந்தோஷ்,
ம்
குளிரா இருக்குல்ல?
என்ன பண்றது, கார்த்திகை மாசம் பனி சீசன் இல்லையா? அது மாதிரி பயங்கர பனியா இருக்குல்ல.
ஆமாப்பா, ஒரு டீ போட்டு போவோமா?
டீயா? ஏங்க இப்பதாங்க அங்க போன டீ கடையில இருந்து வழி போட்டு வரோம் நம்ம, அதுக்குள்ள டீன்றா?
ஏ இப்பதான் குடிச்சேன் உனக்கு
எங்க காலையில டீ சாப்பிட்டா நல்லதுங்க. ஒரு எனர்ஜியா இருக்கும், ஒரு பூஸ்டா இருக்கும், அப்படியே சுறுசுறுப்பா இருக்கும்.
யாருக்கு நல்லது? கடைக்காரனுக்கா?
எல்லாருக்குமே நல்லதுதான், கடைக்கு நல்லது, நமக்கு நல்லது. பாரு குளிர் வேற.
நான் என்ன சொல்றேன்னா, இவனை இப்படியே இறக்கி விடுங்க, இருபது ரூபா கொடுத்து பஸ் பார் கொடுத்து அமுச்சு விட்டுருங்கன்ற, வேணான்றவன் என்னத்துக்கு டீ டீன்னு காலங்காத்தால வந்து இது ஒரு தலைவலி.
ஐயோ, என் பிஸி என்னோட பிஸி ஷெடியூல் எல்லாம் விட்டுட்டு நான் உங்க கூட வந்தா
எப்பா சாமி, நீ உன் ஷெடியூலே கெடுக்க வேணாம், இறங்கி போன்ற தயவு செஞ்சு. நீங்க என்ன சொல்றீங்க?
கம்முனியா? யோ டீ ஒரு டீ தானே வாங்கி டீ
விட்டீங்கன்னா சரி, நான் ஒரு டீ சாப்பிட்டு கிளம்பிடுறோம்ப்பா.
ஏ என்னெல்லாம் கேட்காதீங்க சந்தோஷ் ப்ரோ, நீ தான் வாங்கி தரணும்.
நான் பாட்டு நான் பண்றேன் போ. டீ கடைக்கு
கண்டிப்பா டீ கடையை பார்த்து ஒரு நிறுத்துங்க.
தேவையில்லாத வேலை இது, ஆனா சொன்னா கேட்டு தொலைய மாட்டேன்றீங்க.
நிறுத்துறா டீ கடை. என்ன நாலு நாலு டீ குடிக்கணும் போடா.
எப்பா குளிருதுப்பா, சொன்னா கேளுங்கப்பா. ஒரு டீ கடை தானே, ஒரு டீ தானே, ஏன் அதுக்கு ஏன் இப்படி பண்றீங்க?
மாட்டிக்கிட்டேன் அங்கிளு, சேலத்தில் இருக்கிற நீ தானே?
ஆமா,
ஏய் வாங்கப்பா போகலாம், டைம் ஆச்சு.
காலையிலேருந்து ரெண்டு டீ போயிடுச்சு, வயிற்று வேற கலக்குது. வாங்கடா போகலாம் அப்படின்னு பார்த்தா இவனுங்க தான் பிரிட்ஜு கட்டின மாதிரி அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்பி திரும்பி பார்த்துன்னு இருக்கானுங்க. ஏன் தான் இப்படி பண்ணுறானுங்கன்னே தெரிய மாட்டேங்குது.
எப்படி பாருங்களேன், செம்மையா இருக்குல்ல. போனை போட்டாதீங்க கீழே. என்ன தண்ணி?
இங்கே சாமி சாமி போயிடலாமா?
உங்களுக்கு என்ன ஷாம்பு வேணும்? உங்களுக்கு என்ன ப்ரோ வேணும்?
எனக்கு ஃபஸ்ட் மசாஜ் பண்ணுறதுக்கு உதவி எடுத்துக்கிறேன். எண்ணெய் தேய்ச்சிங்கன்னா ஆயில் மசாஜ் பண்ணிட்டு அப்புறமா சாப்பிட்டு போகலாம்.
இந்த ஆளை கூட்டணும் தான் சொன்னேன். ஏங்க அங்கேயே இருக்கலாம்.
ஏன் கூட்டிட்டு ஐயோ எண்ணெய் கூட எடுத்து தர மாட்டேங்கிறீங்களே.
சரி சரி, அது ரெண்டு தாங்கண்ணா, மீனை ரெண்டு தாங்க. உங்களுக்கு என்ன வேணும் வாங்கிக்கோங்க.
ஏன் அதே திரும்பி கொடுங்க, இது ஒன்று கொடுங்க.
சந்தோஷ் ப்ரோ, உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு இது வாங்க, சிக் ஷாம்பு ஏதோ ஒரு ஷாம்பு ஒன்று வாங்கு.
சிக்ஸ் ரெண்டு
இல்லை சன்சில்க்கு வாங்க, அப்பதான் கொஞ்சம் சும்மா பல பலன்னு இருக்கும்.
எனக்கு கூந்தலாக இருக்குங்க.
ஃபோன் இல்லைனாலே கொஞ்சம் இருக்கிறத வச்சு காப்பாற்றிக்க வேணாவா?
சரி, சோப்பு சோப்பு ஒரு ரெண்டு வாங்கிக்கோங்க. ஆல் மொத்தம் ரெண்டு போதும்.
ஆ ஓகே ஓகே, ரெண்டு கூட போதும், அப்படியே போதும். வாயா போகலாம் நம்ம.
என்ன? ஐயோ பெரிய இப்போ தான் வந்திருக்கோம். குளிச்சுட்டு அடுத்து மீன் குழம்பு மீன் வறுவல்லாம் வாங்கி சாப்பிடலாம். ஒன்றும் கவலைப்படாத.
மீன் வறுவல் மட்டும்தானா? பாட்டில் கீட்டில் ஏதாவது?
ஐயோ பிஸி என்ன?
பிஸி ஆகிட்டேன்ல, நான் எப்பவுமே பிஸி தான். I am always busy right now, you know.
சரி அமைதியாரு, அவன்கிட்ட சண்டை போடாத, அவரும் வாங்கி சாப்பிடலாம்.
Ah bro போகலாங்களா?
இந்த காரில் வந்தாலே ரொம்ப டயர்டாக இருக்குது.
எப்படி இருக்குது இடம்?
சூப் செம்மையாக இருக்குது. எங்கடா இது லொக்கேஷனு வித்தியாசமாக இருக்குது.
நம்ம பார்த்தோம்ல அந்த பாலம், அது வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் உள்ளே வந்தால் நல்லாயிருக்கும்.
ஆமாம்.
இந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டாருமா? ஹே
திங்ஸ் எடுக்கணுமா? என்ன பண்ண?
நான் பேக் பிடிங்க. அங்கிள், இந்த ஆள் எங்கே போயிட்டாரு? ஐயோ உன்னை தான் கேட்குறேன், அந்த ஆள் எங்கே
என்ன அங்கிள் அங்கிள்னு தூக்கி போட்டு மிச்சிருவோம் பார்த்துக்க. அந்த ஆள் எவனா ஒன்று கணக்கு போயிருப்பான், வந்துருவாரு.
போய்? இந்த ஆளே இந்த ஆளே விட்டு விட்டு போயிட்டான், அந்த ஆள் எங்கே போயிட்டான்?
யோ பேகை புடியா, எல்லாம் என் கையில கொடுத்துட்டு என்னய்யா பண்றீங்க நீங்க?
ஒரு பேக் எடுத்துக்க மாட்டேன். உன்னை கூட்டு உன்னை கூட்டு உன்னை கூட்டு தப்பு.
அந்த பேகை தூக்கிறதுக்கா எத்தனை வரைக்கும் கூட்டின்னு வந்தீங்க என்ன?
அந்த ஆள்கிட்ட நான் அப்படியே சொன்னேன், ஏத்தாதுன்னு.
யோ நானும் சொன்னேன், என்ன விடுங்க, எனக்கு பிஸ்னஸ்ல மீட்டிங் இருக்குது, நான் கிளம்பணும் சொன்னேன்.
ஒரு பிரச்சனை இல்லை, மேலே போனால் அங்கே இது வரும் சரியா?
ஆ
காசு சில்லறை காசு இருந்தால் ஒரு அஞ்சு நிமிஷம் தந்தா எடுத்து போறியா?
ஐயோ இன்னைக்குன்னு பார்த்து நீங்க அவசர அவசரம் எதுவுமே எடுக்க முடியலையா? என்ன கொடுங்க சேர்த்து கொடுங்க, நான் ஊருக்கு போய் சொல்லுவேன்.
காசு
யோ விக்கி, பார்த்தா ரொம்ப சில்லுன்னு இருக்கிற மாதிரி தெரியுது. என்னய்யா? இரியா இரியா ஒரு நிமிஷம். யோ இன்னும் ரொம்ப சில்லுன்னு இருக்குது தண்ணி.
போய் உள்ள பாரியா, கொஞ்சம் கொஞ்சம் ஆளை
உள்ள ஆழமா? இதுவே ரொம்ப சில்லுன்னு இருக்குதியா. இரியா ஒரு ரெண்டு செகண்டு. யோ விக்கி, தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருக்கியா, நான் கரைக்கே போறேன்.
மக்களே, இன்னைக்கு பெருசு ஒன்று ஊரில் காலியாக போகுது, இதை பிடிங்க, இப்போ பாருங்க. ச்சே, தப்பிச்சிட்டான்டா.
யாருக்கிட்ட?
ஏ என்ன யார் அவன்? உஷா.
ஏங்க தண்ணி சூடா இருக்குல்ல?
அது ஒன்றும் இல்லை, நான் தான்.
அட நாயே, தண்ணிக்குள்ள வந்து வேலையை காமிச்சிட்டு பாத்தியா? இவனை என்னங்க பண்றது?
ஏய் போட்டு அழுத்து அவனை, அதே குடிக்க வை.
இந்தாடா உன் சுடுதண்ணி நீயே குடி, வா குடி.
போட்டு அழு.
என்னாலும் சரி நீ குடிச்சே அவனை குடி குடி. எந்தா எந்த கொஞ்சம் குடி, வா குடி.
தண்ணியை புடிச்சு என்ன பண்ணி வச்சிருக்கான் பாரு. நம்ம குளிக்க வச்சிட்டான்.
குடிடா.
ச்சே. போய் வேற இடத்துல. ஆ விக்கி போலாம்டா. அக்கா கடையில மீன் வறுவல், மீன் குழம்பு, சாப்பாடு சுட சுட இருக்கும். நம்ம தான் ஃபர்ஸ்ட் கஸ்டமரா இருப்போம். வா போலாம்.
இப்போ நம்ம எது குடிச்சோம்னு நினைக்கிறீங்க?
வேற எதுக்கு குளிச்சுட்டோம். அதுக்கப்புறம் மீன் குழம்பு, மீன் வறுவல், அதுக்கப்புறமா சாப்பிட்டு நிம்மதியாக ஒரு குட்டி தூக்கம்.
ஏய் என்ன?
என்னப்பா சொல்கிற, என்ன சொல்கிற ப்ரோ? என்ன இதெல்லாம்? மக்களே, இது நம்ம கதை தான், கம்மி இல்லை. லாக் பண்ணி.
வாங்க போகலாம்.